அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் வந்துட்டு ஒரு மனிதனுக்கு சொத்துக்களை கொடுக்கலாம், அதே போல் செல்வங்களை வாரி வாரி வழங்கலாம். இவ்வாறு வழங்கப்படுவதெல்லாம் பார்த்தோம்னு சொன்னால் அருட்கொடைகள் என்று சொல்லி அல்லாஹு தாலா சொல்கிறான். அது மாத்திரமில்லாமல் இவ்வாறு வழங்கப்படக்கூடிய அருட்கொடைகளை பற்றி அல்லாஹு தாலா மறுமையில் விசாரிக்க இருக்கின்றான். சூரா ஆல இம்ரானுடைய நூற்றி எண்பதாவது வசனத்தை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் அல்லாஹு தாலா சொல்கிறான், அல்லாஹ் தனது அருட்கொடையிலிருந்து அவர்களுக்கு வழங்கியவற்றில் கஞ்சத்தனம் செய்வோர் அது தங்களுக்கு நல்லது என்று எண்ண வேண்டாம். அப்போ அல்லாஹு தாலா ஒரு மனிதனுக்கு வந்துக்கிட்டு சொத்துக்களையும் செல்வங்களையும் கொடுக்கும்போது ஒருவர் தன் சொத்துக்களையும் செல்வங்களையும் தான் அனுபவித்துவிட்டு அதில் ஒரு குறிப்பிட்ட அளவு பங்கை வந்துக்கிட்டு மற்றவர்களுக்கு கொடுக்காமல் அதை கஞ்சத்தனம் செய்வாராக இருந்தால் அது அவருக்கு நலவு என்று சொல்லி எண்ண வேண்டாம்னு சொல்லி அல்லாஹ் தொடர்ந்து சொல்கிறான். மாறாக அது அவர்களுக்கு தீயது. எதை அவர்கள் கஞ்சத்தனம் செய்கிறார்களோ அவை மறுமை நாளில் அவர்கள் கழுத்துக்களுக்கு வளையங்களாக போடப்படும். வானங்கள் பூமி ஆகியவற்றின் உரிமை அல்லாஹுக்கு உரியதாகும், நீங்கள் செய்ய பற்றி அல்லாஹ் நன்கறிந்தவனாவான்னு சொல்கிறான். ஸோ ஒருவர் வந்துக்கிட்டு அல்லாஹு தாலா கொடுத்த சொத்துக்கள் செல்வங்கள் எடுத்துக்கொண்டு தான் மற்றவர்களுக்காக செலவு செய்யாமல் அவர் அதை அப்படியே கஞ்சத்தனம் செய்து பதுக்கி வைப்பாராக இருந்தால் அல்லாஹு தாலா என்ன செய்வான்னு சொன்னால் அந்த சொத்துக்களையும் செல்வங்களையும் மறுமை நாளில் வந்துக்கிட்டு அவருடைய கழுத்துக்களில் வளையங்களாக போடுவான்னு சொல்லி சொல்கிறான். அது மாத்திரமில்லாமல் இந்த உலகத்தில் காணப்படக்கூடிய வானம் பூமியினுடைய ஆட்சி அதிகாரமாக இருந்தாலும் சரி, அதில் காணப்படக்கூடிய அனைத்து பொருட்களுமே வந்து பார்த்தோம்னு சொன்னால் அல்லாஹுக்கு உரியது. அவன் நாடுவோருக்கு என்ன செய்வான்னு சொன்னால் சொத்துக்களை அதிகமாக கொடுப்பான். அவன் யாரை வந்து நாடுகிறானோ அவர்களுக்கு என்ன செய்வான்னு சொன்னால் குறைவாக கொடுப்பான். இதெல்லாம் வந்து எதுக்குன்னு சொன்னால் ஒரு மனிதனை வந்துக்கிட்டு சோதிப்பதற்காகத்தான் அல்லாஹ் தாலா இவ்வாறு செய்வதாக குறிப்பிடுகின்றான். எனவே எங்களுக்கு அல்லாஹு தாலா சந்திக்கிற சொத்துக்களையும் செல்வங்கள் நாங்கள் என்ன சொன்னோம்னு சொன்னால் எங்களோட தேவைக்கு அதிகமாக வந்து நாங்கள் செலவு செய்யாமல் அதுபோல் அதை பதுக்கி கஞ்சத்தனம் செய்யாமல் என்ன சொன்னோம்னு சொன்னால் மற்ற சகோதரர்களுக்கு கொடுத்து அல்லாஹு தாலா எதிர்பார்த்த பொருத்தமுள்ள மக்களாக மாறணும்னு கேட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.